அரவக்குறிச்சி அருகே திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வீடு திரும்பிய போது மரத்தின் மீது கார் மோதி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் சம்பவ இடத்தில் உயிரிழப்பு. அரவக்குறிச்சி போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே மதுரை டு கரூர் தேசிய நெடுஞ்சாலை ஈரோடு மாவட்டம் சூளை என்ற பகுதியை சார்ந்த கிருஷ்ணகுமார் நாற்பது வயது மற்றும் குடும்பத்தினர் ஐந்து நபர்கள் சனிக்கிழமை மாலை ஈரோட்டில் இருந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டுவிட்டு மீண்டும் ஈரோடு செல்வதற்காக மதுரை டு கரூர் தேசிய நெடுஞ்சாலை ஆண்டிப்பட்டி கோட்டை அருகே சென்று கொண்டிருந்த போது இன்று காலை மூன்றரை மணியளவில் எதிர்பாராத விதமாக கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த மரத்தின் மீது மோதியதில் காரை ஓட்டிய கிருஷ்ணகுமார் நாற்பத்து நாற்பது வயது, அவரது மகள் வருணா பத்து வயது, மாமியார் இந்திரா இந்திரராணி அறுபத்தி ஏழு ஆகிய மூன்று நபர்கள் சம்பவ இடத்திலே பலத்த காயம் ஏற்பட்டு உயிரிழந்து விட்டனர். மேலும் காயம் ஏற்பட்டு சுதர்சன் பதினைந்து வயது மற்றும் அவரது மனைவி மோகனா நாற்பது வயது இருவரும் கரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்துக்கு உண்டான காரிலிருந்து கிருஷ்ணகுமார் இறந்த நிலையில் சிக்கி கொண்டதால் அரவக்குறிச்சி தீயணைப்பு துறையினர் மற்றும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்தவர் உடலை கிரேன் உதவியுடன் மீட்டு வருகின்றனர். திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி கும்பிட்டு விட்டு ஊருக்கு சென்றபோது விபத்து ஏற்பட்டு மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்பட்டு வருகிறது.